الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال أيضا: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال نبينا صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء. وقال أيضا: كن عالما أو متعلما أو مستمعا ولا تكن رابعا. صدق رسول الله صلى الله عليه وسلم. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அன்புக்குரிய நேயர்களே, இன்றைய தினம் முக்கியமான ஒரு நிகழ்வை நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது மூன்று ஆலிம்கள் கௌரவிக்கப்பட்ட அந்த நிகழ்வைத்தான் நான் பேசுவதற்கு நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் பார்க்கின்றோம், முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் அனைவர்களுக்கும் மத தலைவர்கள் அவருடைய மதங்களை பற்றி, அவருடைய சமயங்களை பற்றி போதிப்பதற்கு மத தலைவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று முஸ்லீம்களுக்கும் கலிமா சொன்னவர்களுக்கும் வழிகாட்டியாக அல்லாஹ் குர்ஆனை தந்திருக்கின்றான். அதே போல் அந்த குர்ஆனின் மூலமாக ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு மனித சமுதாயத்துக்கும் வழிகாட்டியிருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் உலமாக்கள் அந்த சமூகத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதற்காக உலமாக்களை அல்லாஹ் வழிகாட்டிகளாக ஆக்கியிருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அல் உலமாஉ வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் என்பவர்கள் மார்க்கத்தை படித்தவர்கள் என்பவர்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹு தாலா இந்த உலமாக்களை, இந்த மார்க்கத்தை படித்தவர்களை பற்றி கண்ணியப்படுத்தி அல் குர்ஆனை பேசுகின்றான். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அதாவது அல்லாஹுவை மனிதர்களில் பயப்படக்கூடியவர்கள் யார் என்றால் அது உலமாக்கள் என்பதாக ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். உலமாக்கள் தான் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள், உலமாக்கள் தான் அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான்.
அது மட்டுமல்ல, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குந்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாத விடயங்களை, உங்களுக்கு தெரியாத மார்க்க விடயங்களை நீங்கள் உலமாக்களிடத்தில் கேட்டு படித்து கொள்ளுங்கள் என்று, தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா உலமாக்களை கண்ணியப்படுத்தி சொல்லுகின்றான். உங்களுக்கு ஏதாவது மார்க்கத்துடைய பிரச்சனையா, உங்களுக்கு ஏதாவது மசாலாக்களுடைய பிரச்சனையா, உங்களுக்கு ஏதாவது இஸ்லாத்தில் பிரச்சனை சந்தேகங்கள் இருக்கின்றதா, நீங்கள் உலமாக்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், மார்க்கத்தை படித்தவர்களும் மார்க்கத்தை படிக்காதவர்களும் சமமாகுவார்களா என்று அல்லாஹ் நபியிடத்தில் கேட்கின்றான். ஒரு போதுமே சமமாக முடியாது. மார்க்கத்தை படித்தவர்களும் மார்க்கத்தை படிக்காதவர்களும் ஒருபோதுமே சமமாக முடியாது. வித்தியாசம் நிறைய இருக்கின்றது என்பதுதான் இந்த குர்ஆனுடைய ஆயத்துடைய தெளிவாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, யர்ஃப இல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், யாரெல்லாம் அல்லாஹுவை ஈமான் கொண்டார்களோ, அதே போன்று வல்லதீன ஊத்துல் இல்ம், யாரெல்லாம் அறிவு கொடுக்கப்பட்டார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, பெரியார்களே, குர்ஆன்ல ஹதீஸில் உலமாக்களுடைய ஆலிம்களுடைய சிறப்பு ஏராளமாக தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன் ஆலிமன், நீ இந்த உலகத்தில் இருப்பதாக இருந்தால் ஆலிமாக இரு என்பதாக சொன்னார்கள். அல்லது ஓ முத்தஅல்லிமன், கற்றுக்கொள்பவனாக இரு என்பதாக சொன்னார்கள், ஒரு மாணவனாக. அல்லது ஒரு முஸ்தமிஅன், கற்றுக் கொடுப்பவனாக இரு, கற்றுக்கொள்பவனாக இரு, அல்லது கற்று தருவதை கேட்பவனாக இரு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் பார்க்கின்றோம் உலகத்தில் பலதரப்பட்ட நிறங்களை கொண்ட பழங்கள் இருக்கின்றது. அந்த பழங்கள் வித்தியாசமான பழங்களாக இருந்தாலும் வித்தியாசமான ருசிகளை தருகின்றது. எல்லாம் பிரயோசனமான பழங்கள் தான். அதே போன்று இந்த உலகத்தில் மனிதர்கள் இருக்கின்றார்கள், வித்தியாசமான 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 மனிதர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் உலமாக்கள் இருக்கின்றார்கள். அந்த மனிதர்களில் உலமாக்கள் சிறந்தவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலமாக்கள் யார் என்றால் அல்லாஹுவின் கண்ணியத்தை, அல்லாஹுவின் சக்தியை விளங்கப்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த உலமாக்கள். அல்லாஹுவின் குதிரத்தை மக்களுக்கு விளங்கப்படுத்தக்கூடியவர்கள், அல்லாஹுவின் சக்தியை மக்களுக்கு விளங்கப்படுத்தக்கூடியவர்கள், அல்லாஹுவின் தாத்பரியத்தை மக்களுக்கு விளங்கப்படுத்தக்கூடியவர்கள், இஸ்லாத்தை விளங்கப்படுத்துபவர்கள், இஸ்லாத்தை சொல்லித்தரக்கூடியவர்கள் தான் இந்த உலமாக்கள். மற்றும் அல்லாஹுக்கு பயப்படக்கூடியவர்கள் தான் இந்த உலமாக்கள். உலமாக்களுக்கு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த இடம் இருக்கின்றது, மார்க்கத்திலும் உயர்ந்த இடம் இருக்கின்றது. இந்த உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். இந்த உலமாக்கள் தீனை உயிர்ப்பிக்கக்கூடியவர்கள். இந்த உலமாக்கள் மக்களை ஹிதாயத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் தான் இந்த உலமாக்கள். உலமாக்கள் சமூகத்தில் இன்று எவ்வாறு வழிநடாத்தப்படுகின்றார்கள்? அந்த கறிவேப்பிலை போன்று உலமாக்கள் இன்று சமூகத்தில் வழிநடாத்தப்படுகின்றார்கள். கறிவேப்பிலை தெரியும் எங்களுக்கு, தேவைக்கு நாங்கள் பயன்படுத்துவோம், தேவையில்லாவிட்ட அந்த தேவை முடிந்ததுக்கு பின்னால் எடுத்து வீசி விடுவோம். அதே போன்றுதான் இன்று உலமாக்களை இலங்கையில் உள்ள முஸ்லீம் சமூகம் பயன்படுத்துகின்றார்கள். அதனால தான் உலமாக்களை அந்த கறிவேப்பிலை போன்று பயன்படுத்துவதன் காரணமாகத்தான் இன்று உலமாக்கள், அதிகமான உலமாக்கள் 7 வருடம் மார்க்கத்தை கற்று குர்ஆனை மனனம் செய்த எத்தனையோ உலமாக்கள் இன்று ஹவுஸ் டிரைவர்களாக, இன்று வீட்டு டிரைவர்களாக, அதே போன்று பல பல வேலைகளை வெளிநாடுகளில் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். யாரு காரணம்? பொதுமக்களாகிய நீங்கள் தான் காரணம். நான் கூட இந்த இடத்தில் இருப்பதற்கு காரணம், இந்த நிலைமையில் இருப்பதற்கு காரணம், இல்லாவிட்டால் நாங்கள் விரும்பி இந்த தொழிலை செய்வதல்ல. கண்ணியத்துக்குரியவர்களே, மஸ்ஜிதோடு இருக்கக்கூடிய நாங்கள், மதரசாவோடு இருக்கக்கூடிய நாங்கள், சமூகத்தோடு இருக்கக்கூடிய நாங்கள், என்னை பொறுத்தவரையில் நான் சமூகத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவன், சமூகத்திலே சமூக பணி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவன், மக்களுக்கு பொது விடயங்களை நல்ல விடயங்களை செய்ய வேண்டும், இமாமத் பணியை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுபவன். என்னை போன்று ஏராளமான உலமாக்கள் இருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் எங்களை கருவேப்பிலை போன்று பாவித்ததன் காரணமாகத்தான் நாங்கள் இன்று வெளிநாடுகளில் எங்களுடைய குடும்பத்துக்காக வேண்டி, குடும்பங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, பொதுமக்கள் உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும். உலமாக்கள் எப்படி நடந்தாலும் சரி, பொதுமக்களுடைய கடமை என்ன? உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த உலமாக்கள் என்ன செய்கின்றார்கள்? பள்ளி வாயிலுக்கு வந்து விட்டார்கள் என்றால், அன்புக்குரியவர்களே, உங்களுடைய அன்பு குழந்தைகளுக்கு அலிஃப் பா தா என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்களை முதலாவது கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் தான் அந்த உலமாக்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் உங்களுக்கு இமாமத் செய்யக்கூடியவர்கள். 5 நேர தொழுகைகளையும் உங்களுக்கு இமாமத் செய்யக்கூடியவர்கள் தான் அந்த உலமாக்கள். ஷரீஅத்தை சொல்லித்தரக்கூடியவர்கள், ஹராம் ஹலாலை சொல்லித்தரக்கூடியவர்கள், வட்டியுடைய கொடுமை, விபச்சாரத்துடைய கொடுமை, இன்னொரு ஹலால் ஹராமை பற்றி தெளிவுபடுத்தக்கூடியவர்கள் தான் இந்த உலமாக்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வீட்டில் ஒரு ஜனாசா விழுந்தால் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர்கள், அந்த ஜனாசாவை கஃன் செய்யக்கூடியவர்கள், அந்த ஜனாசாவை தொழுவிக்கக்கூடியவர்கள் தான், அந்த ஜனாசாவை அடக்கம் செய்யக்கூடியவர்கள் தான் இந்த உலமாக்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உங்கள் சுகதுக்கங்களில் பங்கு கொள்ளக்கூடியவர்கள்தான் இந்த உலமாக்கள். அது மாத்திரமல்ல, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே ஒரு பிரச்சனையா, அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து முடித்து வைக்கக்கூடியவர்கள் தான் இந்த உலமாக்கள். அதே போல உங்களுக்கு ஒரு தலைவலி வந்து விட்டதா, அல்லது உங்களுடைய பிள்ளைக்கு ஏதாவது ஒரு இந்த நோய், ஏதாவது ஒரு தொற்று என்று ஏற்பட்டு விட்டதா, ஏதோ நீங்கள் தண்ணீரை கொண்டு வருவீர்கள், ஏதோ ஒன்று கொண்டு வந்து தருவீர்கள், ஹதரத் இதை ஓதித்தாருங்கள் என்று அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் தான் உலமாக்கள். அப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். இரவு 1 மணி அல்ல 2 மணியாக இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை என்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, யாராவது மௌத்தாகி விட்டார்கள் என்றால் கிராமத்தில், அவர் கடமை புரியக்கூடிய கிராமத்தில் நீங்கள் கதவை தட்டியதும் எழும்பி அந்த ஜனாதா வீட்டுக்கு செல்லக்கூடியவர்கள் தான் உலமாக்கள். அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, தன்னுடைய வீட்டில் திருமண நிகழ்வு வேறு ஏதாவது நிகழ்வு இருக்கும் பொழுதோ நாம் கடமை செய்யக்கூடிய ஊரில் ஏதாவது ஒரு கெட்ட விடயம், அதாவது மரண வீடு என்றால், திருமண வீடு என்று சொன்னால் அந்த தன்னுடைய வீட்டுடைய நிகழ்விலும் பங்கு கொள்ளாதவர்கள் தான் உலமாக்கள். ஏராளமாக அடுக்கிக் கொண்டே போகலாம். உங்களுடைய குழந்தைகளின் நிக்காஹ் வைபவத்தை நடாத்தி வைப்பவர்கள், கபில் தூ நிக், அதாவது ஜவ்வஜ்துக பிந்தி, அதாவது உங்களுடைய மகளை அவருக்கு நான் இன்னாருக்கு நான் திருமணம் முடித்து கொடுக்கின்றேன், என்னுடைய மகனை மணமகனாகிய உங்களுக்கு நான் திருமணம் முடித்து தருகின்றேன் என்று பெண்ணுடைய தந்தையுடைய கையை பிடித்து சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் தான் உலமாக்கள். அப்படியே அடுக்கிக் கொண்டு போகலாம் கண்ணியத்துக்குரியவர்களே. இதுவரையிலும் எந்த சுலோகங்களையும் எந்த ஆர்ப்பாட்டத்தையும் செய்யாதவர்கள் உலமாக்கள். எங்களுக்கு சம்பளம் அதிகரிக்க வேண்டும், எங்களுக்கு இவ்வளவு சம்பளம் தர வேண்டும், தந்தால் தான் நாங்கள் அசருடைய தொழுகைக்கு வருவோம் என்று ஆர்ப்பாட்டங்களை சுலோகங்களை ஏந்தாதவர்கள் இதுவரையிலும் இதற்கு பிறகும் ஏந்தாதவர்கள் தான் ஏந்தாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் உலமாக்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய சொச்ச பணங்களை வைத்து அவருடைய வாழ்க்கை, குடும்பத்துடைய வாழ்க்கையை நடாத்தக்கூடியவர்கள் தான் உலமாக்கள். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? 30,000 சம்பளத்தை கொடுக்கின்றீர்கள். அந்த 30,000 சம்பளத்தை விட வேறு யாராவது ஒருவர் 25,000 ரூபாய்க்கு வருகின்றாரா அல்லது 20,000 ரூபாய்க்கு வருகின்றாரா? நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி, ஹதரத் நீங்கள் நின்று கொள்ளுங்கள், இன்றோடோ அல்லது நாளையோடு நின்று கொள்ளுங்கள், எனக்கு நடந்த சம்பவம், நாங்கள் வேறொருவரை எடுக்கப் போகின்றோம், எந்த காரணமும் இல்லை, சம்பளம் குறைவான சம்பளத்துக்கு ஒருவர் வரப்போகின்றாரு, அதுக்கு உலமாக்களும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். 30,000 சம்பளத்துக்கு இருக்கின்றார், 20,000த்துக்கு ஒருவர் கிடைத்து விட்டார், எனவே எங்களுக்கு 10,000 ரூபா ஒவ்வொரு மாதமும் மீதமாக போகின்றது என்று நினைத்து உடனடியாக அவரை என்ன செய்கின்றார்கள்? கடமையிலிருந்து நிறுத்துகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இப்படிப்பட்ட நிர்வாகங்களை, இப்படிப்பட்ட மக்களை.
உலமாக்களை யாரு கண்ணியப்படுத்தவில்லையோ அல்லாஹ் நிச்சயமாக அவர்களை கேவலப்படுத்தியே ஆகுவான். எந்த அளவுக்கென்றால் இன்று உலமாக்களை தூசிக்கும் பெறுமதி இல்லாமல் மக்கள் மதிக்கின்றார்கள். ஆனால் ஏனைய சமூகங்களை பாருங்கள், எங்களுடைய நாட்டில் பெரும்பான்மை சமூகத்தை பாருங்கள், அந்த போர்வையை போத்தியதற்காக வேண்டி எவ்வளவு அவர்களை கண்ணியப்படுத்துகின்றார்கள். வெள்ளை புடவை விரித்து அவர்களை உட்கார வைக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, நான் சொன்ன விடயங்கள் போதும் நீங்கள் உலமாக்களை கண்ணியப்படுத்துவதற்கு. நான் அந்த மூன்று உலமாக்களுடைய விடயத்தை பேசுவதற்கு வருகின்றேன். 2 மாதத்துக்குள்ளால அல்லது 3 மாதத்துக்குள்ளால 3 உலமாக்கள் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ், அந்த நிர்வாகங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அந்த நிர்வாகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் சீராக்க வேண்டும். அவருடைய நலவு நஷ்டங்களை அல்லாஹ் சீராக்க வேண்டும். அவருடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பறக்கச் செய்ய வேண்டும் என்று நான் துஆ செய்தவனாக. கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது யார் என்றால் குளியாப்பிட்டிய யாயவத்த பள்ளியில் கடமை புரியக்கூடிய ஃபேஷிமாம். அவருடைய பேர் எனக்கு அறிமுகம் இல்லாததன் காரணமாக பேரை சொல்ல முடியாது. நான் தொடர்பு கொள்வதற்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன். 2-3 பேரிடத்தில், அந்த குளியாப்பிட்டியைச் சேர்ந்தவர்களிடத்தில் தொடர்பு கொண்டேன். அந்த நிர்வாகத்துடைய அதே போன்ற ஃபேஷிமாமுடைய டீட்டெயிலை தாருங்கள், இல்லாட்டி அவருடைய நம்பரை தாருங்கள் என்று எனக்கு கிடைக்கவில்லை. இல்லாவிட்டால் அவரை பற்றி தனியாக பேச வேண்டும் என்று தான் நினைத்தேன் நான். கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தி இருக்கின்றார்கள் என்றால் அந்த யாயவத்தை கிராமத்துடைய மக்கள், கிராமத்துடைய நிர்வாகம் அவருக்கு ஒரு பல்சர் பைக் எடுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய திருமண விடயத்தை மிக சிறப்பாக ஊர் மக்கள் நிர்வாகம் முன்னின்று அவருடைய திருமணத்துடைய செலவுகள், திருமணத்துடைய வைபவத்தை நடாத்தி வைத்திருக்கின்றார்கள். இப்படியாக எல்லா ஊருடைய நிர்வாகங்களும் தன்னுடைய ஊருக்கு ஒரு ஆலிம் வந்து விட்டால், தன்னுடைய பள்ளி வாயிலுக்கு, தன்னுடைய கிராமத்துடைய பள்ளி வாயிலுக்கு ஒரு ஆலிம் வந்து விட்டால் அவருடைய குறைகளை நிறைகளை தேட வேண்டும். அவருக்கு என்ன குறைகள் இருக்கின்றது, அவருக்கு வீடு இருக்கின்றதா, அவருக்கு என்ன இருக்கின்றது, அவருக்கு என்ன தேவைகள் இருக்கின்றது, அந்த தேவைகளை ஊர் மக்கள் சேர்ந்து நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக வரக்காப்பொல கணித்தபுர பள்ளி வாயிலில் மிக நீண்ட காலமாக கடமை புரிந்த ஹிஷாம் ஜாமி ஹசரத் அவர்கள், மாஷா அல்லாஹ், அந்த கணித்தபுர மக்கள் மிகவும் வெகு விமர்சையாக நல்ல முறையில் அவரை கண்ணியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஏன்? அவரும் அந்த கிராமத்தை நல்வழிப்படுத்தியிருக்கின்றார். பல விடயங்களை அவரும் அந்த கிராமத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றார். மார்க்க ரீதியான விடயங்களை அந்த கிராமத்தில் அவர் ஏற்படுத்தியிருக்கின்றார். அதனால் அந்த ஊர் மக்கள், அந்த நிர்வாகம் அந்த ஹிஷாம் ஜாமி ஹசரத் அவர்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் அண்மையில் நான் நினைக்கின்றேன் 16ஆம் தேதி 9ஆம் மாதம் 24ஆம் ஆண்டு, அதாவது இந்த மாதம் 16ஆம் தேதி அனுராதபுரத்தைச் சேர்ந்த கட்டுக்கிளியாவ என்று சொல்லக்கூடிய கிராமம் அப்துல் ரசாக் ஃபாயிஸ் ஜிஃப்ரி ஹசரத் அதாவது அப்துல் ரஸாக் அவருடைய வாப்பாவுடைய தந்தையின் பெயர், ஃபாயிஸ் அவருடைய பெயர். காலி ஜிஃப்ரி அஹமது சாவில் ஓதியவர். அதாவது நான் நினைக்கின்ற ஒரு 13 வயதில் அவர் மத்ரஸா சென்றிருக்கலாம். மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி 13 வயதில் சென்றிருக்கலாம். 7 வருடம் ஓதி முடித்துவிட்டு 20 வயது முடிகின்றது. அதற்கு பின்னால் உடனே என்ன செய்கின்றார்? அந்த பள்ளி வாயிலுக்கு, அதாவது மட்டக்குளிய கதிரானவத்த மஸ்ஜிதுல் இலாஹியா பள்ளி வாயிலுக்கு ஃபேஸ் இமாமாக வருகின்றார். அன்று வந்தவர் 20வது வயதில் வந்தவர் இன்று வரைக்கும் மாஷா அல்லாஹ் அந்த பள்ளி வாயிலில் கடமை புரிகின்றார். ஏறத்தாழ கிட்டத்தட்ட 30 வருடமாக 30 வயதை அந்த பள்ளி வாயிலே கழித்த ஒருவர் தான் ஃபாயிஸ் ஜிஃப்ரி ஹசரத் அவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, 30 வருடத்தை பூர்த்தி செய்திருக்கின்றார். 30 வருடத்தை பூர்த்தி செய்ததன் காரணமாக அந்த அதாவது கதிரானவத்த மஸ்ஜிதுல் இலாஹியா மஹல்லாவுடைய ஊர் மக்களும், அதே போன்று அவரிடத்தில் குர்ஆனிய கல்வியை கற்ற மாணவர்களும், அதே போன்று மட்டக்குளிய ஜனாசா சங்கம், இது போன்ற நல்லுள்ளங்கள் கொண்ட நிர்வாகங்களும் அவரை கண்ணியப்படுத்தியிருக்கின்றது, அவரை பொன்னாடை போர்த்திருக்கின்றது, அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கின்றார்கள், இன்னொரு அண்ண உதவிகளை செய்திருக்கின்றார்கள். அநேகமாக செய்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். செய்ய வேண்டும் கட்டாயமாக. ஏனென்றால் அந்த கிராமத்திலே அந்த பள்ளி வாயிலே அவர் 30 வருடத்தை கழித்திருக்கின்றார். அவருடைய சுக துக்கங்களில் இல்லை, அவருடைய சகோதரர்களோடு நீண்ட காலம் இல்லை. ஏன் 13 வயதில் ஓதப்போனவர் 20வது வயதில் ஓதி முடித்திருக்கின்றார். 30 வயதில் பள்ளி வாயிலில் கடமை, 30 வருடங்கள் பள்ளி வாயிலில் கடமை. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த சகோதரர்கள் சகோதரிகள் 6 பேர், சகோதரர்கள் 2 பேர். 13 வயதில் அவர் பிரிந்து சென்று விட்டார். அவர்களுடைய சுகதுக்கங்களை அவர்களோடு இரண்டர கலந்த காலங்கள் மிகவும் குறைந்த காலம். வெளியே உள்ள காலம், உங்களுடைய அதாவது மட்டக்குளிய பள்ளி வாயிலில் உள்ள காலம்தான் மிகவும் அதிகமான காலம். எனவே அதனால் அவரை அந்த ஜனாசா சங்கம், அந்த ஊர் மக்கள், அந்த பள்ளி நிர்வாகிகள், அந்த மாணவர்கள் அவரை கண்ணியப்படுத்தியிருக்கின்றார்கள். நாங்கள் பத்திரிகைகளின் மூலமாக, யூடிவியின் மூலமாக அந்த காட்சியை கண்டோம். எந்த அளவுக்கென்றால் அவர் அந்த பள்ளி வாயிலில் சேரும் பொழுது, அந்த பள்ளி வாயில் ஒரு சிறியதொரு பள்ளி வாயில், ஒரு மாடியை கொண்ட ஒரு சிறியதொரு பள்ளி வாயில், அதாவது ஒரு அறை என்று தான் சொல்ல முடியும். ஒரு அறை அளவு தான் அந்த பள்ளி வாயில். மாஷா அல்லாஹ் பொறுமையாக இருந்தார். எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க முடியுமோ அந்த அளவு பொறுமையாக இருந்தார். பொறுமையாக இருந்து இன்று அந்த பள்ளி வாயில் 3 மாடியாக கம்பீரமான காட்சி அளிக்கின்றது. எந்த அளவு பொறுமை என்று சொன்னால் உண்மையிலே அவர் ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த ஒரு மனிதர், அதாவது சமூகத்தோடு பணிவானவர்.
பண்பானவர், தாழ்வு மனப்பான்மை உள்ளவர், நற்குணத்தின் சிகரம், விட்டு கொடுப்பு, பணிவு, பொறுமை என்று அவ்வாறு பல குணங்களை அவரிடத்திலே உள்ளடக்கியிருப்பதை பார்க்கலாம். அவர் கடமை புரியக்கூடிய பள்ளி வாயிலில் சிலரோடு நான் தொடர்பு கொண்டு கேட்டேன், உங்களுடைய ஹசரத் எப்படிப்பட்டவர், உங்களுடைய ஃபேஷ் இமாம் எப்படிப்பட்டவர்? ஃபாயிஸ் மௌலவியா, அந்த புள்ளையா நல்ல புள்ள, தங்கமான புள்ள, நல்ல குணமான புள்ள, நல்ல ஒழுக்கமான புள்ள. எனக்கும் அவர் கொஞ்சம் பரிச்சயமானவர், அதனால தான் நான் அவரை பற்றி கொஞ்சம் விளங்கி இருக்கின்றேன், அதனால தான் சொல்லுகின்றேன். அவர் கல்வி கற்கும் போதே, அதாவது மதரசாவுக்கு கல்வி கற்பதற்காக செல்லும் போதே அவருடைய தந்தை ஒரு நோய்வாய்ப்பட்டவர், ஒரு நோயாளி. அவர் இப்பொழுது உலகத்தில் இல்லை, மரணித்து விட்டால் அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்க வேண்டும். கல்வி கற்கும் போதே நோயாளி, அதற்கு பின்னால் தந்தை வஃபாத்தாகிவிட்டார். கண்ணியத்துக்குரியவர்களே, 6 சகோதரிகள், ஒரு தாத்தாவும் 5 தங்கச்சியும் என்று நினைக்கின்றேன். தங்கச்சிமாரை அவர் அந்த பள்ளி வாயிலில் கடமை செய்துதான் திருமணம் முடித்து கொடுத்தார். நல்லவர்களை பார்த்து, நல்ல மாப்பிள்ளைகளை பார்த்து திருமணம் முடித்து கொடுக்கின்றார். 2 சகோதரிகள். அன்புக்குரியவர்களே, எல்லாம் இந்த பள்ளி வாயிலிருந்து தான் அந்த விடயத்தை செய்திருக்கின்றார். அப்படி என்றால் ஒரு பிள்ளை, ஒரு சகோதரன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டும். அவர் ஒரு ஆலிமாக அந்த இடத்தில் இருந்திருக்கின்றார். ஏன்? தன்னுடைய சகோதரிகளை கரை சேர்க்க வேண்டும் என்பதற்காக. அதே போன்று திருமணம் முடித்ததற்கு பின்னால் மனைவியோடு மாதத்தில் ஒரு 4 நாள் கல்யாணம், திருமணம் முடித்ததற்கு பின்னால் குழந்தை, ஒரு குழந்தை தான் இருக்கின்றது என்று நினைக்கின்ற ஒரு மகள். அந்த குழந்தையும் கண்ணியத்துக்குரியவர்களே, தந்தை வருவார், 4 நாள் இருப்பார், அதற்கு பின்னால் போயிடுவார். மாதத்தில் 26 நாட்கள் உங்களுடைய பள்ளி வாயிலில் உலமாக்கள், மாதத்தில் 4 நாட்கள் வீட்டில், இப்படித்தான் வீட்டில் குடும்பத்தோட 4 நாட்கள், உங்களுடைய பள்ளி வாயிலில் 24 நாட்கள் கண்ணியத்துக்குரிய 26 நாட்கள். எனவே நீங்கள் இந்த உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும். உலமாக்கள் உங்களுக்கு சமூக பணி செய்கின்றார்கள். உலமாக்கள் இல்லை என்றிருந்தால் லகான நாசு மிஸ்லல் பஹாயிம், மக்கள் எல்லாம் மிருகங்களைப் போன்று ஆகிவிடுவார்கள். இந்த உலமாக்கள் எல்லா விடயங்களையும் சொல்லித்தரக்கூடியவர் தான் உலமாக்கள். நீங்கள் அவர்களை துச்சமாக மதிக்கக்கூடாது. உலமாக்களை எவ்வளவு கண்ணியப்படுத்த முடியுமோ அவ்வளவு கண்ணியப்படுத்துங்கள், அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, இப்படியாக எந்த பள்ளி வாயில உலமாக்கள், உங்களுடைய உலமாக்கள் உங்களுடைய பள்ளி வாயில்களை கடமை புரிகின்றார்களா, அவர்களுக்கு என்ன குறைபாடாக இருக்கின்றது தேடுங்கள்.
அதுவல்லாமல் இன்று உங்களுடைய பள்ளி வாயிலுக்கு வெறுங்கையோடு வருகின்றார், வந்து ஒரு சில வருடங்களுக்கு பின்னால் ஒரு மோட்டார் பைக்கை வாங்கிவிட்டால் அவனை எப்படியாவது வெட்டி வீட்டுக்கு அனுப்புவதுதான் உங்களுடைய கடமைப்பாடு என்று நினைக்காதீர்கள். அப்படியான சமூகம் எங்களுக்கு மத்தியில் இல்லாமல் இல்லை. ஒரு உலமா பள்ளிவாயலுக்கு என்ன செய்கின்றார்? ஒரு மோட்டார் பைக் இல்லாமல் வருகின்றார். வந்து 2 வருடத்துக்கு பின்னால் ஒரு மோட்டார் சைக்கிளை வாங்குகின்றார். எங்களுடைய கிராமத்துக்கு வந்து இவன் முன்னேறி விட்டான், சம்பாதித்து விட்டான், இவனை எப்படியாவது டிக்கெட் வெட்டி அனுப்பணும். அப்படி உள்ள சமூகம் இன்னும் இருக்கின்றது, அன்றும் இருந்தது. எனக்கு தாராளமான அனுபவம் இருக்கின்றது, அதனால தான் நான் சொல்லுகின்றேன் கண்ணியத்துக்குரிய, நானும் ஒரு ஆலிம் என்ற வகையில். எனவே அப்படியான கொடூர மனப்பான்புள்ளவர்களாக உலமாக்கள் நீங்கள் இருக்கக்கூடாது, பொதுமக்கள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கின்றதோ, உங்களுக்கு என்ன ஆசா பாசங்கள் இருக்கின்றதோ, உங்களுக்கு என்னென்ன தேவைகள் உலகத்தில் இருக்கின்றதோ அந்த அனைத்து தேவைகள், அந்த ஆசா பாசங்கள் அனைத்து உலமாக்களுக்கும் இருக்கின்றது. எனவே இவைகள் அனைத்தையும் செய்வது உங்களுடைய ஊர் மக்களுடைய கடப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ரபுல் ஆலமீன் அல்லாஹ் உலமாக்களை கண்ணியப்படுத்தக்கூடிய சமூகமாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்று வேண்டி நான் விடைபெறுகின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.